அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ்வுக்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஷஹ்பிஹி அஜ்மயீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்க. ஏனென்றால் உங்களில் ஒருவர் சலாம் கூறினால் அதைவிட அழகான முறையில் சலாம் கூறுங்கள், அல்லது அவர் கூறியது போலவே நீங்களும் கூறுங்கள். எப்படி கூறினாலும் அதனை கொண்டு கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹு தாலா வழங்குபவனாக இருக்கிறான் என்பது குர்ஆனின் வசனமாக இருக்குது. அதனால் நல்லடியார்களே, அனைவரும் அதிகமாக சலாமை பரப்பிக்கொள்ளுங்கள். நல்லடியார்கள் அனைவரும் நலமாக இருக்கீங்களா? வல்ல ரஹ்மான் கிருபையால் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் சிறப்பான உடல் நலனிற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் எல்லாம் வல்ல இறைவன் ஜல்ல ஜலாலஹுவை தொழுது துவா செய்து ஆரம்பிக்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஜ்ர் தொழுகையின் சிறப்புகளும் நன்மைகளும் தான். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் குறையணும்னா, நம்ம வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக அமையணும்னா நம்மளுடைய தொழுகைகளை பேணி தொழுது கொள்ளணும். குறிப்பாக ஃபர்லு தொழுகைகள் மற்றும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை பேணி தொழுது கொள்ளணும். குறிப்பாக நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை விடாமல் பேணி தொழுது வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் லேசான முறையில் அல்லாஹ் தஆலா அமைச்சு கொடுப்பான். ஃபஜ்ருடைய தொழுகை சான்று பகரும் தொழுகையாக இருக்குது. நபியே, சூரியன் உச்சியில் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை லுஹர், அசர், மஹ்ரிப், இஷா ஆகிய தொழுகைகளை நிலைநிறுத்துவீராக. இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகை சாட்சி சொல்லக்கூடிய தொழுகையாக இருக்கிறது என்பது திருக்குரானின் வசனமாக இருக்குது. பகல் மற்றும் இரவு நேர வானவர்கள் சந்தித்து கொள்ளும் தொழுகை ஃபஜ்ர் தொழுகை. ஒருவர் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புடையதாகும். சுபுஹ் தொழுகையின் போது பகல் நேர வானவர்களும் இரவு நேர வானவர்களும் ஒன்று சேர்கிறாங்க. நிச்சயமாக சுபுஹ் நேரத்தில் ஓதப்படும் குர்ஆன் சாட்சி கூறக்கூடியதாக இருக்கிறது என்ற வசனத்தை ஓதுங்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம தூங்கும்போது பிடரியில் சைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுறான். ஒவ்வொரு முடிச்சின் போதும் இரவு இன்னும் இருக்கிறது, உறங்கு உறங்கு என்று கூறுகிறான். நம்ம விழித்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. உழு செய்தால் இன்னொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. தொழுகைக்காக தக்பீர் கட்டியவுடன் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகின்றது. மனமகிழ்வுடன் மன அமைதியுடனும் காலை பொழுதை நம்ம அடைகிறோம். இல்லை என்றால் அமைதியற்றவராக சோம்பல் நிறைந்தவராக காலை பொழுதை அடைகிறோம் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
மேலும் இஷா தொழுகையை ஜமாத்துடன் தொழுகிறவங்க பாதி இரவு வரை நின்று வணங்கியவரை போன்றவர்கள் என்றும், சுபுஹ் தொழுகையை ஜமாத்துடன் தொழுகிறவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியவரை போன்றவர் என்றும் கூறியிருக்காங்க. சுபுஹ் தொழுகையை தொழுதவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். அவர் அன்று முழுவதும் அல்லாஹ்வின் பொறுப்பில், அவர் அந்த பகல் முழுவதும் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். இவ்வாறு அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ள ஒன்றின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி நடந்து கொள்ள வேண்டாம். இதனால் உங்களுக்கு நரக நெருப்பில் முகங்குப்புற தள்ளும் நிலை ஏற்பட வேண்டாம் என்றும் நூல் முஸ்லீமில் அறிவிச்சிருக்காங்க. சுபுஹு இஷா தொழுகைகளை விட வேறு எதுவும் முனாஃபிகளுக்கு பாரமாக இருந்ததில்லை. இந்த இரண்டு தொழுகையும் ஜமாத்தாக தொழுவதில் உள்ள நன்மைகளை மக்கள் தெரிந்து கொண்டாங்கன்னா அவங்க தவழ்ந்து கூட தொழுகைக்கு போயிடுவாங்க என்றும், மேலும் இந்த நிலவை எவ்வாறு நீங்கள் நெருக்கடியின்றி பார்க்கிறீர்களோ அதே போல நிச்சயமாக உங்கள் இறைவனை பார்ப்பீங்க. அதற்கு சூரியன் உதிக்கும் முன்னா முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் தூக்கத்தை தவிர்த்து தொழுகையை கடைபிடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் சூரியன் உதிக்கும் முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் உம்முடைய இறைவனின் புகழை துதிப்பீராக என்கிற திருக்குர்ஆனின் வசனமும் இருக்கு. ஆதாரம் புகாரி. இரவு நேர வானவர்களும் பகல் நேர வானவர்களும் தொடர்ந்து உங்களிடம் ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டே இருப்பாங்க. ஃபஜ்ர் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் இரண்டு சாரார்களும் சந்தித்து கொள்கிறாங்க. பின்னர் உங்களுடன் இரவு முழுவதும் தங்கியிருக்கிறார்கள். மேல் தங்கியிருக்கிறவர்கள் மேலே செல்கிறார்கள். அவர்களிடம் அல்லாஹு தாலா என் அடியார்களை எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்க என்று இது பற்றி தெரிந்து கொண்டே விசாரிக்கிறான். அதற்கு மலக்குமார்கள் அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும்போதே அவர்களிடம் சென்றோம், அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும்போதே விட்டு விட்டு வருகிறோம் என்று கூறுவாங்களாம் என்பது புகாரியின் அறிவிப்பாக இருக்கு. மேலும் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காயத்து உலகம் உலகத்திலுள்ள அனைத்தையும் விட சிறந்தது என நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபஜ்ரு மற்றும் அசர் தொழுகையை பேணி தொழுபவர்கள் நரகம் நுழையவே மாட்டார்கள். மேலும் பகலின் வெப்பம் குறைந்த இந்த தொழுகையை தொழுபவர் சொர்க்கம் நுழைவார்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனு அறிவிச்சிருக்காங்க. ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுந்திருக்காம விடியும் வரை தூங்கினாங்கன்னா சைத்தான் அவருடைய காதில் சிறுநீர் கழித்து விடுவான் என்றும், குர்ஆனை கற்று தொழுகையை தொழாமல் தூங்கின ஒருவரை அவருடைய தலை நசுக்கப்பட்டது போல கனவில் கண்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஃபஜ்ர் தொழுகையை தொழுதவருக்கு மறுமையில் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பது மிகவும் எளிமையானதாக இருக்கும்.
ஃபஜ்ர் தொழுதுவிட்டு அதே இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்தால் அவர்களுடைய பாவங்களையும் போக்கி தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கிறான். அல்லாஹு அக்பர். ஃபஜ்ர் தொழுகைக்குரிய உதயத்திற்கும் ஒரு சூரிய உதயத்திற்கும் தொ ஃபஜ்ர் தொழுகைக்கும் இடையே ஒரு சிறிய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் இறைவன் வாழ்வாதாரத்தை வழங்குகிறான். அதனால் அதை அலட்சியப்படுத்தாமல் அந்த நேரத்திற்கு சாட்சியாளராக இருங்கள் என்பது ரசூலுல்லாவுடைய அறிவிப்பாக இருக்குது. ஃபஜ்ர் தொழுகைக்காக அதிகாலையில் எழக்கூடிய மனிதரை பார்த்து மலக்குமார்களிடம் அல்லாஹு தாலா கேட்பானாம், அந்த மனிதர் படுக்கை, போர்வை, மனைவி மக்களின் அரவணைப்பு இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு எழுந்து எழுந்தது என்னுடைய அருளை பெற்றுக்கொள்ளவா, என்னுடைய அருளை பெற்றுக்கொள்ளும் ஆசையிலா அல்லது எனது தண்டனைக்கு பயந்தா என்று கேட்டுவிட்டு அல்லாஹு தாலா கூறுகிறானாம், உங்களை சாட்சி வைத்து கூறுகிறேன், அவர் ஆசைப்பட்டதை நிச்சயமாக நான் கொடுப்பேன், அவர் எதற்கு பயந்திருக்கிறாரோ அதிலிருந்து அவரை தடுப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹு அக்பர். ஃபஜ்ர் தொழுகை அல்லாவிற்கு விருப்பமான தொழுகையாகவும் அவனுடைய அருளை அவனுடைய கருணை பார்வையை பெற்றுத்தரும் தொழுகையா தொழுகையாகவும் இருக்குது. நாளை மறுமையில் அடியார்களுடைய நெற்றியில் ஒளி தரக்கூடிய தொழுகை அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தை தரக்கூடிய தொழுகையாகவும் இருக்குது. ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு துவா செய்துவிட்டு நாம் வியாபாரத்திற்கு சென்றால் அல்லாஹு தாலா நமது ரிஸ்கை அள்ளி தருகிறான். கடன்கள் அடையும், வாழ்க்கையிலும் உணவிலும் பரக்கத் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் ஃபஜ்ர் தொழுதுவிட்டு நாம் கேட்பதை அல்லாஹு தாலா கண்டிப்பாக கொடுப்பான் என்று மலக்குகளை சாட்சியாக வைத்து கூறியிருக்கிறான். எனவே நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகிறது. ஃபஜ்ர் தொழுவதால் முக அழகு உண்டாகுது. அதிகாலையில் வானிலிருந்து வரக்கூடிய ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் ரிஸ்கை கொண்டு வருவார்கள். அவர்கள் நம் வீட்டில் தங்கிச் செல்கின்றனர். கொண்டு வந்த ரிஸ்கை நம் வீட்டில் விட்டு செல்கிறார்கள். பிறகு என்ன வேண்டும் நல்லடியார்களே? நம்முடைய அனைத்து முசீபத்துகளும் நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். அனைத்து நல்லடியார்களுமே ஃபஜ்ர் தொழுகையை பேணுதலாக தொழுங்க. அல்லாஹ்வின் அருளை பெற்று சிறப்புடன் வாழுங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.